Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பகவானால் என்ன நன்மைகள், அவரால் ஏதாவது பிரச்சனை இருக்கா, தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது உண்டா, இதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். சனி பகவான் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். மீன ராசியில் எட்டு அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் அஷ்டமம், அஷ்டம சனி. அங்கே பார்த்திங்கன்னா அவர் இந்த வருஷம் உத்திரட்டாதி ரேவதி இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் வழியாக தான் இந்த வருஷம் நமக்கு எல்லோருக்கும் பலன் செய்ய போகிறார். குறிப்பாக இந்த வருஷம் அவர் ஜூலை இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் நான்கரை மாதங்கள் வக்கரகதியில் அதே ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக அவருடைய இருக்கக்கூடிய இடம், அவர் பார்க்கக்கூடிய பார்வை, அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நிலைகள், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு அவரால் என்ன நன்மை, என்ன பிரச்சனை தீர்ப்பதற்கான வாய்ப்பு என்ன சுருக்கமாக பார்க்கணும். முதல்ல உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டு அப்படின்னாலே அஷ்டமம் அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பாக பயப்படாதீங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கிரகம் அடிப்படையில் தெரிஞ்சுங்க, நன்மையே எவ்வளோக்கு எவ்வளோ தீமை செய்தோ அதே கிரகம் நன்மையும் செய்யும், எவ்வளோக்கு எவ்வளோ நன்மை செய்தோ அதே கிரகம் தீமையும் செய்யும். முதல்ல இந்த கிரகத்தால், இந்த சனி பகவானால் என்ன நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அவர் எட்டில் இருந்தால் கூட உங்களுடைய பார்வையின் பலனாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார். பொதுவாக பத்தாம் இடம் அப்படின்னாலே அந்தஸ்துன்னு அர்த்தம், கௌரவம்னு அர்த்தம், புகழ்னு அர்த்தம், கீர்த்தின்னு அர்த்தம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ஏதோ ஒரு விதத்தில் இதெல்லாம் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதாவது செலிபிரிட்டியுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அமையும். கவர்மெண்ட்டால் ரொம்ப நாளாக காரியம் தடையாகி பெற்றிருக்கு, அல்லது கவர்மெண்ட்டால் நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு, குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான சுச்சுவேஷன், இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும், என்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வருஷம் இருக்குது.
ஆல்ரெடி நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு, நான் பிஸ்னஸ் மேக்னட்டாக தான் இருக்கேங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் ஓரளவுக்கு கை கொடுக்கும். வருமானங்கள், லாபங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. இது எல்லாமே அவரால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள். அடுத்து அவர் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்வையிடுவார். ஸோ ரெண்டாம் இடம் தான் நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறது. எல்லாருமே உழைச்சி சம்பாதிக்கலையும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ ஏதோ ஒரு ரூபத்தில் இருக்கும். ஆக அஷ்டம சனி கஷ்டத்தை மட்டுமே கொடுப்பார் அப்படிங்கிறது இல்லைங்கிறதுக்காக தான் அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் பார்க்குறோம். அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் ஆன்சேல் ப்ராப்பர்ட்டி, அதாவது முன்னோருடைய சொத்து இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு, இது வரைக்கும் எனக்கு முன்னோருடைய சொத்து இருக்குது, ஒரு ரூபா கூட அதனால் லாபம் இல்லை, பிரயோஜனம் இல்லை, வழக்கில் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு, ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத விதமாக அந்த பணம் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, அல்லது அந்த பொருளோ அது பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. முன்னோருடைய சொத்தே இல்லாதவங்களுக்கு கணவன் மூலமாக மனைவி மூலமாக வருமானங்கள் உண்டு. ரொம்ப நல்லா வராத பென்ஷன் பணம், பிஎஃப் பணம், கிராஜுவேட் பணம், அரியர்ஸ் பணம், இன்சூரன்ஸ் பணம், டிவிடெண்ட் பணம், அல்லது வட்டிக்கு கொடுத்த பணம், இப்படி எதாவாக இருந்தாலும் கொடுத்த பணங்கள், அந்த பணங்கள் தவணை முறையில் வந்து சேரும். குறிப்பாக இன்ஸ்டால்மெண்ட்டில் அந்த பணங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். மணி ரொட்டேஷன் என்பது இந்த வருஷம் இருக்கும். அடுத்தபடியாக அவர் உங்களுடைய அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடம் மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பெரிய லெவலில் வேலை இருக்கோ, பிஸ்னஸ் இருக்கோ, சந்தோஷம் இருக்கும். என்ன சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்குறது, ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி இது இருந்துக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே காதல் விஷயங்கள், லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், அதுக்காக நிறைய ஸ்ட்ரகிள் எஃபர்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த வருஷம் இருக்குது. யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் கூடும். உங்களை அறியாமல் share, race, lottery, online business, trading, mutual fund இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு. அதனால் எதிர்பாராத லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள், விட்டதை பிடிக்கணுங்கிற எண்ணம், இது அத்தனையும் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே யாரெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ, கடன் குறைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. நான் கடனால் கஷ்டப்படுறேன், வட்டி கட்டுறேன், இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் லோன் குறைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. கடன் மட்டுமல்ல, நோயுடைய தன்மையும் குறையும். யாருக்கெல்லாம் பெருசாக உங்களுக்கு நோய் இருக்குது, க்ரானிக்காக டிசீஸ் இருக்குது, மெடிசின்ஸ் பெரிய லெவலில் சாப்பிட்றேன், அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நோய் குணமாகும், மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய அளவுகள் குறையும், பெரிய லெவலில் ரிலீஃப் ஆகுவீங்க. இது அத்தனையும் அவரால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள். இது மட்டுமல்ல, குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் நடக்கும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் ஒரு புது வரவு வர்றதுக்கான வாய்ப்பு, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே இருக்குது. ஸோ இவ்வளவு நன்மைகள் அவரால் இருக்குது. இனி அவரால் என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்னு பார்க்குற போது ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்க சனி. எட்டு அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம். இந்த வருஷம் முழுவதுமே நம்ம ஏதோ ஒரு விதத்தில் போராட்டம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். எதுக்கோ ஒன்றுக்கு போராட வேண்டிய சூழ்நிலை. அதான் அஷ்டம சனி. ஆக நன்மை ஒரு பக்கம் இருந்தாலும் அவரால் பிரச்சனைகள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், உடலில் இனம் காண முடியாத பிரச்சனைகள். ஒரு பக்கம் நோய் குணமாகும், இன்னொரு பக்கம் பிரச்சனை கிரியேட் ஆகும். அது இல்லாமல் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள், பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன், இதெல்லாமே எட்டு தான். ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலையும் எட்டு தான். கவர்மெண்ட்டால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், டிஸ்பியூட்டு, வழக்கு வில்லங்க இருந்தால் ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம், தோற்பதற்கான வாய்ப்பு, எதிரிகள் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே இந்த வருஷம் நமக்கு இருக்குது. இந்த வருஷம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணலைன்னா நல்லா நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை, அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள், உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், இதே தான் உறவுகள். எனி இன்லாஸ் நெருங்கிய உறவுகளை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அடிக்கடி ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தது குறைஞ்சிரும். ஸோ இந்த காலங்களில் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஜாப், அதை தான் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க, ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை உண்டு, இன்னொரு பக்கம் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்குது. விஆர்எஸில் வர்றது, ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, வேலையில் லாங் லீவ் போடுறது, இப்படிப்பட்ட சுச்சுவேஷன் இந்த வருஷம் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. ஆக நல்லா வேலையில் இருக்கிறவங்க நீங்கள் கவர்மெண்ட்டில், ப்ரைவேட்டில், ரெஃப்யூட்டட் கன்சர்னில் எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள். ஜாபில் கரெக்டாக இருங்க. இல்லைன்னா நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்குவாங்க, அடுத்தவங்க தான் பெருசாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெருசாக எதுவும் எதிர்பார்க்காதீங்க. நம்ம கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க, சுப்பீரியர் ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்பார்டினேட் கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. ஷோலாக நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுறதுல கவனமாக இருங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுங்கள், ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா எல்லா விஷயத்துலையும் ஜாபில் அடக்கி வாசிங்க. வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க.
நல்ல லேபர்ஸை இழந்துடாதீங்க. ரொம்ப அவசர அவசியம் இருந்தாலே லோன் அப்ளை பண்ணாதீங்க. இதெல்லாமே இந்த வருஷம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயங்கள் தான். ஆக சனி பகவான் எவ்வளோ நன்மையை கொடுத்தாலும் ஒரு சில கெடுபலங்களையும் கொடுக்கத்தான் செய்வார். ஸோ உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்பு, பணம் பொருள் திருடு போன மாதிரியான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. பொறுமை, நிதானம், அடக்கி வாசிங்க. யாரையும் பெருசாக நம்பி எந்த காரியத்தில் இறங்காதீங்க. எப்பயுமே அஷ்டமும் அஷ்டமந்தான். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கவலைகளை கொடுப்பார். பாருங்கள், ஒரு பக்கம் அவர் நமக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார்னு சொன்னேன், இன்னொரு பக்கம் அவரே நமக்கு வெளியே சொல்ல முடியாத கவலைகளை கொடுப்பார்னு சொல்கிறேன். இதுதான் சனியுடைய குணாதிசயங்கள். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ இந்த வருஷம் முழுவதும் பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். எந்த பைரவர் இருந்தாலும் வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனையுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.